அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அஹ், என்னுடைய முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மிகுந்த மகிழ்ச்சியோடு, அஹ், அதாவது அஹ், பெறத்தக்கவாறு ஓடுங்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பந்தய பொருளை பெற்றதாக ஒரு மகிழ்ச்சி. அதாவது அஹ், பர்னபாஸ் எனக்கு துரோகம் இழைத்தார், அஹ், அஹ், அவர் டி எஸ் ஜெயசிங் அவர்களுக்கு துரோகம் இழைத்தார், அவரை நம்பின ஒவ்வொருவருக்கும் துரோகம் இழைத்தார். ஆனால் இன்றைக்கு தொங்கிய முகத்தோடு, எனக்கு அது சிரிப்பு தான் வருகிறது, அஹ், ரொம்ப தொங்கிய முகத்தோடு, சோர்வோடு, அஹ், பின்னணி கூட்டணி கூட்டு, அஹ், என்ன சொல்லுவாங்க, எடுபடி அல்லக்கைகள் இல்லாமல் தனித்து விடப்பட்ட நிலைமையில் அஹ், டயோசிசன் அலுவலகத்துக்கு வந்தார். அதாவது ஒரு காரியத்தை செய்ய முந்தி பின்னாடி நமக்கு என்னெல்லாம் வருங்கிறத ஏற்கனவே முன்னாடி இருந்து ரிட்டையர்டான பேராயர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். அப்போ அதெல்லாம் பார்த்து விட்டு, அதாவது என்ன சொல்லலாம், திமிராக நடந்து கொண்டதுனால இன்னைக்கு பாருங்க, அவமான சின்னம். ஒருவர் கூட இல்லை, அல்ல கைகள் ஒருவரோடு இல்லை, பத்து பதினஞ்சு கைத்தடிகள் கூட அலைஞ்சாங்கல்ல, ஒருவரும் இல்லை. அட்வொகேட்டு அவர் இவர் அவர் கூட நான் க கண்ணால் பார்க்கல. அவர் ஏதோ ரிட்டர்ன் போகும்போது பார்த்தேன். அவர் பாஸ்கர் அட்வொகேட் மாத்திரம் ஏதோ ரிட்டர்ன் போகும்போது அவருடைய அஹ், உருவத்தை நான் பார்த்தேன். பட் அவர் கூட யாருமே வரவில்லை. இதுதாங்க, அதாவது ஒரு மனுஷனுக்கு கர்த்தர் பதவி கொடுக்கும்போது அஹ், அதை வந்து இந்த அதை வந்து தெய்வ பயத்தோடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். திமிரும் அகங்காரமும் இருக்கும் பொழுது அஹ், பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அவர் பேசும் பாருங்க, அஹ், செக்ரட்டரி அப்படி அப்படி ஒரு அந்த பெருமையோடு பேசுவார். அவர் நார்மல் ஸ்பீச் அப்படி கிடையாது. பெருமை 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 பெருமையை சரப்பணியை போல இந்த பர்னபாஸ் போட்டுக்கொண்டனால் இன்றைக்கு சோகமே உருவாக. எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, இவர் வந்து நீதிமன்றத்துக்கு செல்ல போறேன்னு சொல்லி அஹ், வெளியே வந்தது. பட் இவர் செனாட்லேருந்து இவருக்கு டெப்டி மாடரேட்டர் அழுத்தம் கொடுத்து தான் உடனடியாக அழைத்து அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து, இல்லைன்னா டிஸ்மிஸ் செய்து விடுவோம், சஸ்பெண்ட் பண்ணி விடுவோம் என்று தகவல் வந்தது நிமித்தம் அவசர அவசரமாக அஹ், பதவி பிரமாணம் செய்தார். சரியாக ஐந்து ஆவதற்கு ஐந்து நிமிஷம் முன்னாடி வந்துட்டார். நாலு ஐம்பத்தஞ்சுக்கு வந்தார். அஞ்சரைக்கு பிடுங்கி ஓட்டு ஓட்டம் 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 ஓடிட்டார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதுதான் நம்ம ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒரு பதவியை கொடுக்கும்போது, அவர் சாதாரண ஒரு குருவானவர், ஆ? சாதாரண ஒரு உபதேசருடைய மகன். ஆனால் தனக்கு அந்த கோலும் சிங்காசனமும் கொடுக்கப்பட்டவுடன் க- கைகால் தெரியாம பறந்தார். இன்றைக்கு பாருங்க, சோகமே உருவாக. அதற்கு பிறகு நான் போய் அன்பு தம்பி யாரு அனிஷ் அனிஷையும் பார்த்து வாழ்த்திவிட்டு, அதே போல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி அவர் சென்னையிலிருந்து வந்திருக்கிறார், அவரையும் வாழ்த்திவிட்டு மகிழ்ச்சியோடு, அதாவது அஹ், என்ன சொல்லலாம், பரலோகத்தில் பாதி அனுபவித்தது போல ஒரு சந்தோஷம். அதாவது எந்த இடத்துல இவரால் நான் தாக்கப்பட்டனோ அதே இடத்தில் கர்த்தர் என்னை கூட்டிக் கொண்டு சென்றார். இன்னும் நிறைய காரியங்கள் நாங்கள் செய்ய போகிறோம். நிச்சயமாக திருமண்டத்தை ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறோம். ஊழலற்ற ஒரு நிர்வாகம், ஊழலற்ற ஒரு நிர்வாகம். எனக்கு ஒரு காதுக்கு தகவல் வந்தது, இன்னும் சரியாக அது நூற்றுக்கு நூறு அது உறுதிப்படுத்தப்படவில்லை. பர்னபாஸ் அந்த பதவி பிரமாணம் செய்யும் முன்பதாக சொன்னாராம் அனீஷ் சகோதரர்கிட்ட, நீங்கள் வந்து ஆடிட்டிங் பண்ணக்கூடாதுன்னு. <laughs> என்னங்க அது, உங்களுக்கு பவரே போயிட்டு இனி என்ன ஆடிட்டிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன அதிக அதிகாரம் இருக்கு? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியும் அட்மி ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் இவங்க தான் ஹெட் ஆஃப் the department. அதுவும் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டதில் அனீஷ் தான் ஆல் பவர். அதனால ஆடிட்டிங்கும் பண்ணுவோம், எல்லாத்தையும் பண்ணுவோம். இது வரைக்கும் அதாவது ஒரு அக்கௌண்ட் நான் உங்களுக்கு சைடில் காட்டுறேன் பாருங்க. பதினைந்து அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து முதல்ல இவங்க பனிரெண்டு அக்கௌண்ட் நம்ம டைசிஸில் ஆரம்பித்து நாலு அக்கௌண்ட் வந்து காலாவாதி ஆகிவிட்டது. எட்டு அக்கௌண்ட் வந்து லைவ்ல இருந்திருக்கு. அதாவது ஏடிஜே மனோகர் சார் வந்து அவங்க கையில் ஒப்படைச்சிட்டு வரும் பொழுது எட்டு அக்கௌண்ட் தான் இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு பதினைந்து அக்கௌண்ட் இருக்கிறது. அப்போ ஏழு புதிதாக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கார் மெர்கண்டைல் பேங்க்ல, ஏழு அக்கௌண்ட் எதற்காக என்று தெரியவில்லை. இதை நான் சைட் ஸ்கிரீன்ல உங்களுக்கு வைக்கிறேன். ஏழு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கிறார். அப்போ இது எதுக்குன்னே தெரியவில்லை. எல்லாமே ஒரே ஒரு என்ன மாயா இருக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் ரிசல்ட் கூடிய விரைவில் வந்துவிடும், ரொம்ப நாள்லாம் கிடையாது. அனீஷ் பிரதர் எங்க இருந்தாலும் அவர் நல்ல திறமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி இதில் எத்தனை கோடிகள் நமக்கு இழப்பீடு வந்திருக்கிறது எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும். அந்த மயானம், பெண்கள் மயான மண்டபத்துக்கு எவ்வளவு வசூலித்தார்கள், அதுக்கு காம்பவுண்ட் வால் கட்டுவதற்கு எவ்வளவு செலவாச்சு, மீதி என்ன ஆச்சு, எத்தனை போஸ்டிங் போட்டாங்க, எத்தனை இல்லீகல் போஸ்டிங்ஸ் போட்டாங்க, எவ்வளவு தில்லுமுள்ளுகள் பண்ணாங்க, இவரை சார்ந்தவர்கள் எவ்வளவு தவறு பண்ணார்கள், எல்லாவற்றையும் புள்ளி விவரத்தோடு அயராது உழைத்து அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல டிஎஸ் ஜெய்சிங் அண்ணாச்சியா இருக்கட்டும், இல்லை அவங்க டிஎஸ் சவுந்தரபாண்டியன் ஐயா இருக்கட்டும், இரண்டு பேர்ட்டையும் இந்த பர்னபாஸும் அவருடைய மனைவியும் வீட்டிலே வந்து காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழுது ஐயா மன்னிச்சிருக்கேன்பாங்க. நீங்கள் தயவு செய்து மன்னிக்காதீங்க. இந்த வீடியோ வாயில சொல்கிறேன், நான் ஏற்கனவே ஃபோனில் சொல்லிட்டேன், வீடியோ வாயில சொல்கிறேன், தயவு செய்து இந்த விஷயத்தில் நீங்கள் இறக்கப்படாதீங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் இறக்கப்பட்டீங்கன்னா இனி அடுத்த வர்ற பிஷப்பும் இதே இதே படகுல ஏறி போவார், இதே போல தான் நடக்கும். அதனால் இதுக்கு சரியான படிப்பினை கொடுக்க வேண்டும். இவர் வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். ஜெனரல் செக்ரட்டரிக்கும் ரூபன் மார்க் டெப்டி மாடரேட்டருக்கும் இதன் வாயிலாக சொல்கிறேன், இவர் டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். நாளைய தினமே உங்களுக்கு நான் மெயில்லையும் போஸ்டர்லையும் இந்த பெட்டிஷன், அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் ஜட்ஜஸ் கொடுத்த பெட்டிஷனை நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். அதே போல் அனீஷ் பிரதருக்கும் அந்த பெட்டிஷனை அனுப்பி வைப்பேன். நீங்கள் இதை நடவடிக்கை எடுங்க. இந்த பதினாறு பாயிண்ட்டுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் நூற்றுக்கு நூறு அவர் சஸ்பென்ஷனில் டிஸ்மிஸ் செய்யப்படுவார். இன்னும் நிறைய தோண்ட தோண்ட புதையல்கள் வந்து கொண்டிருக்கும். அதையும் நீங்கள் செய்யுங்க. ஆகவே லே பீப்புள் லே காரியத்தை கவனிங்க, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷனை கவனிங்க, கிளர்ஜியஸ் வந்து ஆன்மீகத்தையும் ஊழியத்தையும் கவனிங்க. எல்லா குருவானும் சொல்கிறேன், உங்கள் கொள்ளை கூட்ட தலைவனை இன்றோட க்ளோஸ் பண்ணியாச்சு. இனி நீங்கள் நிம்மதியாக ஊழியம் செய்வீங்க. இவர்கிட்ட பவர் இருக்குன்னு சொல்லி இங்கே பயந்து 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 கூனி கூனி குறுகி இருந்தீங்கல்ல, இனி தைரியமாக வெளியே வாங்க, நல்ல ஊழியம் செய்யுங்க. உங்களுக்கு நான் முழு உறுதுணையோடு இருந்து நான் செய்வேன். அதே போல் ஊழலை எதிர்ப்பதற்காக இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற ஒரு முடிவை ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கிறோம். சீக்கிரத்தில் அந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தான பிறகு நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஊழலை ஒழிப்பதற்கு ஆன்மீக அணியோடு இணைந்து டிஎஸ்எனையும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் அவர்கள் எல்லா அணியில் உள்ள எல்லாருடைய விருப்பமும். அதுவும் அவர் வந்த பிறகு ஒரு ஒப்பந்தமாக கட்சிகள் இரு கட்சிகள் ஒப்பந்தம் போடுவது போல ஒப்பந்தம் போட்டு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தென்னிந்திய திருச்சபையில் திருநெல்வேலி திருமணத்தில் கொண்டு வருவோம். அதே போல் தூத்துக்குடி நேஷனல் டயசிஸில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அந்த இது கமிட்டி போட போகிறாங்க, பதினஞ்சு மெம்பர்ஸ் போட போகிறாங்க. நாளை தினம் செனாடுலேருந்து அந்த டபுள் பெஞ்ச், மதுரை டபுள் பெஞ்சுக்கு அந்த வழக்கு வருகிறது என்று எனக்கு அரசியலும் புரசுரமாக வருகிறது. அப்படி வந்தால் அவங்க ஜட்ஜஸ் வந்து வெக்கேட் பண்ணிடுவாங்க. அட்மினி செனாடு அட்மினிஸ்ட்ரேஷன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டிஸை போடுவாங்க. அங்கேயும் தூத்துக்குடியிலையும் எல்லா குருவானவர்கள் எல்லாரும் இணைந்து நாம் செயல்படுவோம். நல்லதொரு பேராயரை ஏற்படுத்துவோம், நல்லதொரு நிர்வாக தலைவர்களை ஏற்படுத்துவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார், பெரிய காரியங்களை செய்வாராக. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.